இப்போ நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து சோசியலில் இருக்கக்கூடிய தென்னிந்திய அரசுகள். தென்னிந்திய அரசுகளில் வந்து பல்லவர்கள், சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள் வருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பல்லவர்களும் நெக்ஸ்ட்டு வந்து சாளுக்கியர்களும் பார்த்துட்டோம். இப்போ வந்து ராஷ்டிரகூடர்கள். ராஷ்டிரகூடர்கள் வந்து எட்டாம் நூற்றாண்டிலிருந்து பத்தாம் நூற்றாண்டு வரை தக்காணம் மற்றும் தெற்கு பகுதிகள், தூர தெற்கு பகுதிகளையும் கங்கை சமவெளி பகுதிகளையும் வந்து ஆட்சி செய்தவர்கள். தக்காணம் மற்றும் கங்கை சமவெளி பகுதிகளை வந்து ஆட்சி செஞ்சவங்க வந்து ராஷ்டிரகூடர்கள். அதாவது எட்டாம் நூற்றாண்டிலிருந்து பத்தாம் நூற்றாண்டு வரை. அவர்களுடைய தாய்மொழியாக வந்து கன்னடம் இருந்திருக்கு. ஏன்னா அவர்கள் வந்து பிறப்பால் வந்து கன்னடக்காரர்கள், அதனால் வந்து தாய்மொழியும் வந்து கன்னடமாக இருந்திருக்கு. அதில் வந்து தந்தி துர்க்கர், அதாவது அவர் தான் வந்து ராஷ்டிரகூட வம்சத்தை வந்து நிறுவியவர். அப்போ ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் வந்து தந்தி துர்க்கர். அவர் வந்து வாதாபி சாளுக்கியரிடம் உயர் அதிகாரியாக பணியாற்றியவர். அப்போ தந்தி துர்க்கர் வம்சத்தை நிறுவியவர் தந்தி துர்க்கர். அவர் வந்து சாளுக்கியரிடம் ஒரு அதிகாரியாக பணியாற்றியவர். அவருக்கு பின், அவருடைய வீழ்ச்சிக்கு பின், அவங்களுடைய வீழ்ச்சிக்கு பின் வந்து ராஷ்டிரகூடர்களாக வந்திருக்காங்க. தந்தி துர்க்கரினுடைய இவருக்கு பின், தந்தி துர்க்கருக்கு பின் முதலாம் கிருஷ்ணர் வந்து பதவி ஏற்கிறார் ராஷ்டிரகூட அரசராக. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து பல்வேறு பகுதிகளில் போரிட்டு ஆட்சியை ஒருங்கிணைத்து விரிவுபடுத்துறாரு. முதலாம் கிருஷ்ணர் தான் வந்து ஆட்சியை ஒருங்கிணைத்து விரிவுபடுத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு வந்து முதலாம் கிருஷ்ணரினுடைய பங்கு வந்து குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. அதற்கு எடுத்துக்காட்டாக வந்து கைலாசநாதர் கோவில், எல்லோராவில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவில் வந்து ராஷ்டிரகூடர்களினுடைய கலை கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டுகளாக இருக்கும். இதே காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கைலநாதர் கோயிலை வந்து கட்டினவங்க யார் அப்படின்னா வந்து இரண்டாம் நரசிம்மன் தான் வந்து கட்டியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து ராஷ்டிரகூட அரசர்கள், அவர்களுடைய ஆட்சி எப்படி வந்திருக்கு. அமோகவர்சர். ஃபர்ஸ்ட் வந்து அமோகவர்சர், இவர் தான் வந்து தலை சிறந்த அரசர். இவருடைய ஆட்சி காலம் எட்நூத்தி பதினாலுலேருந்து எட்நூத்தி எழுவத்தெட்டு வரைக்கும், கிபி எட்நூத்தி பதினாலுலேருந்து எட்நூத்தி எழுவத்தி எட்டு வரைக்கும் ராஷ்டிரகூட அரசர்களில் தலை சிறந்த அரசர் அமோகவர்சர். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவர்களுடைய தலைநகரையவே வந்து மாற்றியிருக்கிறாரு. மானிய கோட்டாவில் வந்து உருவாக்கி இருக்கிறாரு தலைநகரை, புதிய தலைநகரை வந்து மானிய கோட்டாவில் வந்து உருவாக்கி இருக்காரு. அந்த மானிய கோட்டா இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா வந்து கர்நாடகா மாவட்டத்தில் உள்ள மால்கேட் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. புரோச் அப்படிங்கிறது வந்து ராஷ்டிரகூடர்களினுடைய துறைமுகமாக இருந்திருக்கு. ஜீனசேனர் அப்படிங்கிற வந்து சமண துறவி, அவர் ஒரு துறவி ஜீனசேனர், அவர் சமண மதத்தை சார்ந்த ஒரு துறவி. அவரால் வந்து சமணத்தை வந்து தழுவி இருப்பார். யாரு? அமோகவர்சர். இப்போ நம்ம அமோகவர்சரை தான் பார்த்துட்டு இருக்கோம். அமோகவர்சர் ஜீனசேனர் என்ற சமண துறவியால் வந்து அவரால் ஈர்க்கப்பட்டு வந்து சமணத்தை வந்து தழுவி இருப்பார். அமோகவர்சரினுடைய மகன் தான் வந்து இரண்டாம் கிருஷ்ணர். அதுக்கப்புறம் இவருக்கு பின் வந்து அரசாட்சியை எடுக்கிறாரு. அவர் வந்து தொள்ளாயிரத்தி பதினாறு கிபி தொள்ளாயிரத்தி பதினாறுல பராந்தக சோழனால் வந்து வல்லம் அப்படிங்கிற போர்க்களத்தில் வந்து தோற்கடிக்கப்படுறாரு. இரண்டாம் கிருஷ்ணர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல பராந்தக சோழன் என்ற அரசரால் வந்து வல்லம், வல்லம் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா வந்து வேலூர் மாவட்டத்தில் இருக்குது, திருவள்ளத்தில் வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. அங்கே ஒரு போர்க்களத்தில் வந்து தோற்கடிக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் வர்ற மூன்றாம் கிருஷ்ணரும் வந்து திறமை வாய்ந்த கடைசி அரசர். மூன்றாம் கிருஷ்ணர் தான் திறமை வாய்ந்த கடைசி அரசர். அப்போ வந்து ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் தந்தி துர்க்கர், தலை சிறந்த அரசர் அமோகவர்சர், அவருக்கு பின் அவருடைய மகன் இரண்டாம் கிருஷ்ணர், அவருக்கு பின் வந்தவங்க வந்து மூன்றாம் கிருஷ்ணர் வந்து தான் திறமை வாய்ந்த கடைசி அரசர், ராஷ்டிரகூட அரசராக வந்து சொல்றாங்க. இவர் வந்து சோழர்களை வந்து தற்போது இருக்கக்கூடிய வேலூர் மாவட்டத்தில் வந்து தக்கோலம் அப்படிங்கிற போர்க்களத்தில் வந்து தோற்கடித்து தஞ்சாவூரையே வந்து கைப்பற்றுகிறார். மூன்றாம் கிருஷ்ணர் சோழர்களை தக்கோலம் அப்படிங்கிற போர்க்களத்தில் தோற்கடித்து தஞ்சாவூரை கைப்பற்றாரு. மூன்றாம் கிருஷ்ணரின் கீழ் வந்து சாளுக்கியர்கள் வந்து கண்ணோசியை கைப்பற்றுவதற்காக ஏனைய வட இந்திய அரசர்களோடு வந்து போட்டியிட்டு இருக்காங்க. இந்த மூணாம் கிருஷ்ணர் சாளுக்கியரோட சேர்ந்து கண்ணோசியை வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஏனைய வட இந்திய அரசர்களோடு வந்து போட்டி போட்டு போர் செஞ்சிருக்காங்க. இவர் தான் வந்து ராமேஸ்வரத்துல வந்து கிருஷ்ணேஸ்வரர் கோவிலை கட்டியவர். மூன்றாம் கிருஷ்ணர் ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரர் கோயிலை வந்து கட்டினார். நாட்டை சரியான முறையில் வைத்திருந்த கடைசி அரசர் அப்படின்னா வந்து மூன்றாம் கோவிந்தன் ஆவார். இவருக்கு பின் வந்து ராஷ்டிரகூடர்களின் அடி அதிகாரம் வந்து படிப்படியாக வீழ்ச்சி அடைய தொடங்கியது. அப்ப தலை சிறந்த கடைசி அரசர்னா மூன்றாம் கிருஷ்ணர், சரியான முறையில் வைத்திருந்த கடைசி அரசர்னா மூன்றாம் கோவிந்தனார். இலக்கியம், கலை, கட்டிடக்கலை இவற்றிற்கு வந்து ராஷ்டிரகூடர்களினுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது? இலக்கியம் ஃபர்ஸ்ட் இலக்கியம் வந்து கவிராஜ மார்க்கம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் அமோகவர்சர். அதாவது ராஷ்டிரகூடத்துல வந்து தலை சிறந்த அரசரான அமோகவர்சர் என்ன பண்றாரு, கவிராஜ மார்க்கம் அப்படிங்கிற நூலை கன்னட மொழியில் எழுதியிருக்கிறார். இதான் கன்னட மொழியினுடைய முதல் கவிதை நூலாகவும் இருந்திருக்கு. இவர் மட்டுமல்லாமல் அரசவை புலவர்களும் வந்து கன்னட மொழியில் வந்து பல சிறந்த நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. கன்னட இலக்கியத்தினுடைய மூன்று ரத்தினங்களா வந்து இப்போது போற்றப்படக்கூடியவர்கள் யாரு அப்படின்னா வந்து ஆதிக்கவி பம்பா, ஸ்ரீ பொன்னா ரன்னா. ஆதிக்கவி பம்பா, ஸ்ரீ பொன்னா ரன்னா. இதுல ஆதிக்கவி பம்பா எழுதினது ரெண்டு ஆதி புராணமும் எழுதியிருக்கிறாரு. விக்ரமார்ஜுன விஜயம் அப்படிங்கிற ரெண்டு நூல் எழுதியிருக்காரு. ஆதி புராணம், விக்ரமார்ஜுன விஜயம் அப்படிங்கிறது இது புகழ்பெற்ற நூல்கள். இதுல வந்து ஆதி புராணம்ங்கிறது வந்து முதல் சமண சீர்த்தங்களான ரிஷபதேவரினுடைய வாழ்க்கையை வந்து கூர்த்துகிறது. முதல் சமண முனிவரான ரிஷபதேவரினுடைய வாழ்க்கையை வந்து ஆதி அப்படின்னா முதல் ஆதி புராணம் வந்து சொல்லுது. விக்ர விக்ரமார்ஜுன விஜயம் அப்படிங்கிறது வந்து மகாபாரதத்தினுடைய மீள்தருகையா வந்து சொல்லப்படுகிறது. அப்ப மகாபாரதத்தினுடைய மீள்தருகை நூல் விக்ரமார்ஜுன விஜயம். அதை எழுதியவர் வந்து பம்பா, ஆதிகவி பம்பா. இது வந்து தன்னை ஆதரித்த சாளுக்கிய அரிகேசியை வந்து அர்ச்சுனனின் கதாபாத்திரத்தில் வைத்து வந்து பாடியிருப்பார். அதனாலதான் வந்து இது மகாபாரதத்தினுடைய மீள்தறிகை அப்படின்னு வந்து சொல்றாங்க.
நெக்ஸ்ட் வந்து கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு வந்து அவர்களுடைய பங்கு அப்படின்னா வந்து எல்லோரா, எல்லோராவும் எலிஃபண்டா அப்படிங்கிறது ரெண்டுமே சொல்லலாம். இது கலை கட்டிடக்கலைக்கு வந்து சாதனையாகவும் பார்க்கலாம். எல்லோரா கைலாசநாதர் கோவில் வந்து எல்லோராவில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவில் தற்போது வந்து மகாராஷ்டிராவில் உள்ள அவுரங்காபாத்தில் வந்து பக்கத்தில் இருக்குது. எல்லோராவில் வந்து குன்று பகுதியில் அமைந்துள்ள முப்பது குடைவரை கோயில்களில் ஒன்றாக தான் வந்து இந்த கைலாசநாதர் கோவில் இருக்குது. இதுக்கு எது எதனால் இந்த கோயில் பெயர் பெற்றது அப்படின்னா அந்த கோயிலினுடைய பிரம்மாண்ட அமைப்பும் அதில் இருக்கக்கூடிய சிற்பங்களினுடைய அற்புதம் தான் வந்து இது வந்து பெயர் பெறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. இதனுடைய பரப்பளவு வந்து அறுபதாயிரம் சதுர அடியாகவும், விமானம் அப்படின்னா அந்த காலத்தில் கோபுரம், கோபுரத்தினுடைய உயரம் வந்து தொண்ணூறு அடியாகவும் இருந்திருக்கு. மாமல்லபுர கடற்கரையை வந்து கோவிலின் சாயலை வந்து பெற்றுள்ளது. திராவிட கட்டிடக்கலையின் கூறாகவும், திராவிட கட்டிடக்கலைனா தென் மாவட்ட கட்டிடக்கலை தான் திராவிட கட்டிடக்கலைன்னு சொல்லுவாங்க, அதனுடைய கூரை பெற்றிருக்கு. முதலாம் கிருஷ்ணரால் வந்து கட்டப்பட்டது. கைலான கைலாசநாதர் கோவில் எல்லோராவில் இருக்கக்கூடியது முதலாம் கிருஷ்ணரால் வந்து கட்டப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து எலிஃபண்டா தீவு. அதாவது இந்த எலிஃபண்டா அப்படிங்கிற பேர் வந்து யாரை வச்சிருப்பாங்க அப்படின்னா வந்து போர்ச்சுகீசியர்கள் தான் வச்சிருப்பாங்க. அதனுடைய இயற்பெயர் வந்து ஸ்ரீபுரி, உள்ளூர் மக்களால் காரபுரி. ஆக மொத்தத்தில் புரி புரின்னு அழைக்கப்பட்டது எலிஃபண்டா தான். மும்பைக்கு அருகில் உள்ள ஒரு தீவு. பெரிய யானையின் உருவத்தை கண்ணுற்ற போர்ச்சுகீசியர்கள் வந்து இத்தீவுக்கு வந்து எலிஃபண்டா என பெயரிட்டனர். திரிமூர்த்தி, திரினா நமக்கு தெரியும் மூணு முகம், மூணு முகம் கொண்ட சிவன்மலை சிவன் சிலையினுடைய வனப்பு வந்து இதுல வந்து சிறப்பாக சொல்றாங்க. மூணு முகம் கொண்ட சிவன் சிலை இங்க இருக்கு. அது வந்து அதனுடைய அழகு, வனப்பு அப்படின்னா அழகு வந்து ஈடு இணையற்றதாக இருக்கு. நுழைவாயிலில் காணப்படக்கூடிய துவாக துவாரபாலகரினுடைய சிலைகள் வந்து காண்பவரை வந்து கண் கவர்பவரையாக இருக்கு. அப்போ ராஷ்டிரகூடர்களினுடைய கலை கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டு எல்லோரா மற்றும் எலிபண்டா ரெண்டு தான் வந்து எடுத்துக்காட்டாக வந்து சொல்றாங்க. பட்டக்கல் பட்டடக்கல் அப்படிங்கிறது வந்து ஒரு சிற்றூர். அந்த சிற்றூரினுடைய வளாகத்தில் வந்து கோவில்கள் வந்து கட்டப்பட்டுள்ளது. என்னென்ன கோயில் அப்படின்னா வந்து சமண நாராயணர் கோவில், காசி விஸ்வேஸ்வரர் கோவில். இது ரெண்டுமே வந்து ராஷ்டிரகூடர்களால் கட்டப்பட்ட கலை கோயிலுக்கு வந்து சிறந்த எடுத்துக்காட்டாக வந்து சொல்கிறாங்க.